கமலை சாலிடாக இருபத்தி நாலு பேர்.
ஒரு பீஸ் இறங்குது. அங்க பீஸ் இறங்குது, அங்கேயே இறங்குறான் பாரு.
ஒன் we four பண்றான் ஒன் we four பண்றான் பாரு.
இந்த பாரு. போடு இப்போ பாரு, இப்போ இப்போ பாரு, இப்போ சும்மா நவரான் பாரு. இப்போ போடு போடு போடு, செருப்புல போடு. ஒன்று மார்க்கும் வச்சாச்சு. சொல்லினே இருக்கிறான், மயிறு அங்கேயே இருக்கிறான். அதை நாங்க பண்ணியிருந்தா மயிறு சூத்தெல்லாம் பேசுவோம்.
ஐயோ, சரியான ப்ரோ அப்படியே உட்காரு. நீ அங்க உட்காரு.
போது பாடுறா, ரெண்டு பாட்டுறா, எல்லா பாட்டும் அடி. நான் தான் பாட்டெல்லாம் அடிக்கிறவன்ல.
மூவ்மெண்ட் கொடுக்காத.
இல்ல இல்ல, எதிர்த்தாப்புல இருக்கவன் தெரியக்கூடாதுல்ல.
எல்லாத்தையும் அடி, எல்லாத்தையும் அடி, எல்லாத்தையும் அடி. எப்போ பாட்டு அடிக்கிறவன் எவன்னு தெரியல எனக்கு.
கீழே குதிச்சிட்டான்.
கேடி ஆலஸ் அசால்ட்டா ரெண்டே முக்கா கேடி மெயின்டைன் பண்ணிடுறானாமா, புடுங்கிடுறானா. இவர் புடுங்க மாட்டாரு, இவரு இப்படி புடுங்க மாட்டாரு.
கண்டென்ட் கிடைச்சிருச்சு.
நான் புடுங்கினா மட்டும் இவருக்கு புடுங்க.
இப்படி வந்துட்டான். ஏய் லெஃப்ட்ல வந்துட்டான், லெஃப்ட்ல வந்துட்டான்.
கண்டென்ட் ப்ரோ, இவன் அடி ப்ரோ, இவன் அடி ப்ரோ.
இன்னொரு பீஸ் இறங்கி பாருங்க.
அட போ ப்ரோ.
இறங்கிட்டு ஆனது பாரு, சாகுது பாருங்க ஓப்பன்ல.
முடிஞ்சு ஜோலி வந்து.
சார் நாங்கள் புடுங்கியிருந்தா மட்டும் இருக்கு எப்படி இறச்சி செருப்பு பிஞ்சு போயிடும்.
One v Senthil bro, Senthil bro one ஹெச்பில one v three bro, one ஹெச்பில ஒன் we three
சிப்ஸான வச்சுட்டேன்.
அட போ ப்ரோ, நீ அவன் அடினா ப்ரோ.
bro. இல்ல ப்ரோ, நான் அடிச்சுட்டு தான் ப்ரோ இருந்தேன். எவ்வளவு ப்ரோ அடிக்கிட்டோம்? உன்னை அடிச்சேன், அவனை அடிச்சேன், ரெண்டு பேர் அடிச்சேன்.
என்ன?
ஒன்னே பண்ண மறுபடியுமா?
ஆமா ப்ரோ, அந்த ப்ரோ வா ப்ரோ.
எங்க அப்புறம் அப்புறம் அதான் நாக்கு வச்சுக்கிட்டேன்.
அவன் பக்கத்துல தான், உன் நெஞ்சில பாரு ப்ரோ, நெஞ்சுக்குள்ளதான் ப்ரோ.
இப்போ வந்துட்டா ஏரியா இன்னொரு பீஸ் இருக்குது ப்ரோ, இன்னொரு பீஸ் இருக்குது ப்ரோ.
உன் பில்டிங், உன் பில்டிங் மேலே அடி ப்ரோ.
அடிக்கிறான் ப்ரோ, அடிக்கிறான் ப்ரோ, அடிக்கிறான் ப்ரோ.
அடி ப்ரோ, அடிச்சா அடி ப்ரோ.
அதான் சொன்னா கேட்கறது.
ரீகாலாவது பண்ணு ப்ரோ. கையால ரீ, உன் கையால ரீகால். இப்படி போனா உன்னே Recall பண்ணணும் bro.
Don't give up. Your teammates can still recall you.
இப்போ சத்தியமா இப்போ இப்போ பின்ன என்ன பண்ணிட்டோம்?
Squad wipe Senthil bro, wipe இங்க
கண்டிப்பா
இங்க நம்ம ஸ்குவாட வைப் பண்ணிட்டு இருக்காங்க, நீ அவங்க ஸ்குவாட வைப்.
கண்டிப்பா.
ஸ்குவாட் வைப் பண்ணிட்டாங்களா?
ம் இப்போ எல்லாம் சாவு போறீங்க பாரு. இப்போ
அவரு அவரு ஒரே குஷியில இருக்கிறாருப்பா செந்தில் ப்ரோ, ஒரே குஷியா இருக்கிறாரு. என்னன்னு தெரியல.
நான் அவன் பா பாட்டு நாங்க அடிச்சா வந்துட்டோம், உங்களுக்கு அடிச்சிருவோம். அவங்க அடிச்சா மட்டும் தான் கரெக்டா இருக்கும்.
அவருக்கு வயிறு, அவருக்கு வைரல் கண்டென்ட் கிடைச்சிட்டு இருக்கு, அதனால சிரிச்சுட்டு இருக்காப்ல.
இந்த பப்ஜில ஒரு மீம்ஸ் போட
ஒரு பாட்டுக்கு ஸ்குவாடுக்கு
மூமெண்ட் கொடுக்காத.
I'm recalling a teammate.
bro.
Senthil bro எங்க ப்ரோ போலாம்?
Thanks.
அங்கே போ.
வெட்டுப்புலி
எங்கேயோ போ, எங்கேயோ போ வந்துருக்கியா? மரியாதையே இல்லை போ உனக்கு.
வெட்டுப்புலி ப்ரோ ரிவேஞ்ச் எடுங்க, பேக் அடிங்க, கட்கா சைடு வாங்க.
தான் கிடையாது. போடா.
வெட்டுப்புலி ப்ரோ எனக்கு ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது.
பாத்தியா இது பேர்
வெட்டுப்புலி ப்ரோ ஆ ஏ
வண்டி இருக்கு ப்ரோ.
Marked a location.
என்ன ப்ரோ Parachute open ஆனோடனே கீழே வந்துருச்சு ப்ரோ. உங்களுக்கு அதே தானே ஆச்சு வெட்டுப்புலி ப்ரோ?
ஆமா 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 வாங்க, நீங்க வண்டி இருக்கு போவோம்.
ம்
அவன் கட்கால போய் விட்டு அடிப்போம் வாங்க. நந்து ப்ரோ எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்.
ஒரு பீஸ் ஓப்பன்ல வருது, இரு இரு பார்க்கலாம்.
மச்சான்
வா ப்ரோ செந்தில் ப்ரோ,
வெட்டுப்புலி ப்ரோ ரெட் ஜோனு, வெட்டுப்புலி ப்ரோ ரெட் ஜோனு.
வா வா ப்ரோ. ரெட் ஜோன்லாம் நம்ம பார்க்காத ரெட் ஜோனா?
இவன் மட்டும் இங்கே நிம்மதியாக இருக்கிறான். வண்டி
இல்ல மச்சான் இங்க ஓப்பன்ல
Watch out!
அங்க
இருந்து
அங்க ஊரே வந்துரும் ப்ரோ. வா ப்ரோ.
வந்துட்டான் ப்ரோ. வெட்டுப்புலி ப்ரோ முடிச்சிட்டான்.
அடா ப்ரோ, நந்து ப்ரோ அங்கே தானே ப்ரோ இருக்காரு. அவரை மட்டும் ஏன் ப்ரோ அடிக்கல?
வண்டி நிறுத்திட்டு அவன் ஃபுட் ஸ்டெப்க்கே நான் கேட்கல மேலே வர்றது. வந்தான் அழுத்துனா போயிட்டான். சும்மா ஹேக்கர் மாதிரி உள்ளே வந்தான் சல்லுன்னு. திடீர்னு பார்த்தா மேலே நிற்கிறான்.
அது எப்படி ப்ரோ நந்து ப்ரோ அடிக்காம மச்சான்?
சரியான
என்னடா இட்டு அடிக்கிறான் அவன்?
டவுட்டாக இருக்கு மச்சான், அவன் அடிக்கிறது டவுட்டாக இருக்குடா.
எப்படா இட்டு அடிக்கிறீங்க? ஆ அப்படியா?
ஆமாம் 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 நான் தான் சொல்கிறேன்ல, அவன் ஃபுட் ஸ்டெப்பே கேட்கலடா எனக்கு.
ஏய் ஏய் எங்க அப்பா
வெட்டுப்புலி ப்ரோ போட்டுருவான் ப்ரோ. அவன் என்னன்னே தெரியல ப்ரோ, வண்டி கீழே நிறுத்துனது தான் ப்ரோ கேட்டேன் நான். இதுக்குன்னு ஃபுட் ஸ்டெப் கூட கொடுக்கல. அழகாக வந்து அடிச்சுட்டு போகிறான் அவன் பாட்டுக்கும்.
Help!
பார்த்தீங்களா வெட்டுப்புலி ப்ரோ?
பாருங்க.
வெட்டுப்புலி ப்ரோ தெரியுதா? அவன் பேர் என்னன்னு பாருங்க, அவன் பேரை படிங்க.
கேமிங்
அப்படியா?
ஐயோ வெளியே போயிடுச்சியோ.
என்ன பேர்ல சாவது பாரு.
இல்ல இல்ல டக்குன்னு வெளியே போயிடுச்சு, வெளியில போயிடுச்சு.
வெளியே போச்சா?
போன் போன் மெனில
ஏ
சரி எடுத்து போ.
போயிடுச்சு.
பொச்சின்கி ரீகால் போ, ரீகால் போ கமலு, ரீகால் போ பொச்சின்கி, ரீகால் போ கமலு,
அங்க
இல்ல இல்ல போ, அங்கெல்லாம் போக மாட்டேன். ஏன் போய் சாவடிச்சு நானும்
ரீகால் போ கமலு. கமலு நீ இல்லை கமலு, அவன் ஹேக்கர் மாதிரி இருக்கான், அவனை போய் பார்க்கலாம், அவனை ஸ்பெக்டேட் பண்ணலாம், நீ அவன்கிட்ட போ.
அவன் எப்படி இருந்தாலும் நான் என்ன அடிப்பான். அப்ப பாத்து
ஏய் ப்ரோ ரீகால் பண்றேன் ப்ரோ. போ ப்ரோ.
கமலே போ கமலே, ஏதாவது ஒரு.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டீங்களா?
ஆமாம் கமலே, அதை தான் கமலை சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆமா.
நீ போ, வண்டி எடுத்துகிட்டு போ, அங்கே போ, ரீகால்கிட்ட போ.
உங்களுக்கு ரீகால் இருக்குன்னு நினைச்சிருக்கிறேன்.
இல்லை கமலே, இல்லை கமலே, இருந்தா நான் ஆசை ஏன் உன்கிட்ட சொல்கிறேன். அவன் அடி வித்தியா அவன் வித்தியாசமாக இருந்தது கமலு, ஹேக்கர் மாதிரி இருந்தான்.
ம் ரீகால் பண்ணப்போ புடிங்கிட்டாரு.
நீ அவன்கிட்ட போயேன் தெரியும். நீ ரீகாலுக்கு ட்ரை பண்ண, அவனை அடிக்க ட்ரை பண்ணாத.
எப்படி ரெண்டரை பாரு.
மேல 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 வேற பறக்குறான்.
மேலே தான் மேலே தான் நீ ரீகாலுக்கு போ, நீ ரீகாலுக்கு போ, தைரியமாக ரீகால் போ. நீ நீ ரீகால் போ கமலு. அடி வித்தியாசமாக இருந்துச்சு, அதனால தான் அவன்கிட்ட போ போங்கிறான்.
ரீகால் இன்னொரு பையன் இருக்குது.
கமலு டேரெக்டாக ரீகாலுக்கு போ கமலு, கை வச்சிரு.
அடிக்கிறான் பாரு. எப்போ இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான் அடிச்சான் பாரு.
அந்த பக்கி மாற்றிக்கோ, அந்த பக்கி மாற்றிக்கோ.
சூ,
அவன் தான். இங்கே இங்க பாரு, ரெண்டு பல்சரு.
எவன் வச்சு வெளுக்கிறானுவ.
ஆ ரெண்டு பல்சரு.
அவன் இறங்குனா தான் அவன்
பாய் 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 பின்னாடி பாய் பின்னாடி பாய்.
இது பாரு இது பாரு இது பாரு. ஒரு ஹெச்பில சாகுது பாரு.
வக்கி வேற.
தொட்ட ஒண்ணு சாகுது. பக்கி எல்லாம் தூக்கிடுவாங்கடா.
ஸ்பெக்டேட் பண்ணு கமலு அவனுங்கள. ஸ்பெக்டேட் காட்டுதா? ஏன்னா காட்டல, உங்களுக்காவது காட்டுதா?
காட்டாது எனக்கு. இப்ப நீ இப்ப என்ன பண்ண? இப்போ எனக்கு ரீகால் போச்சு. இப்போ வந்து
எல்லாம் யூடியூபர் செந்தில் ப்ரோ.
இருந்த நாலு பாட்டை தூக்கி அடிச்சிட்டேன். இரு ஒரு நிமிஷம் இரு. இருந்தா இந்த நாலு பாட்டை தூக்கி அடிச்சு நீ கில் பிக் பண்ணி எடுத்துக்கின. நானா புரிஞ்சுட்டா
விடு மச்சான், இந்த மேட்ச் அடிச்சுக்கலாம்.
செந்தில் ப்ரோ, இவனுங்கெல்லாம் யூடியூபர் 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 யூடியூபர்.
செருப்பு பிஞ்சிரு உங்க.
யூடியூபர் மாதிரி தெரியல, தேடி தேடி போய் அடிக்கிறானே ப்ரோ.
ம்.
ஆமா.